முத்துப்பேட்டையில் மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெற்றதோ அதற்கு சம்பந்தமே இல்லாத சில விஷயங்களை அங்கே பேசியிருக்கிறார்கள். அதில் வந்து என்னன்னா, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை குறித்து மிக கேவலமாகவும் ஹிந்து மதத்தை குறித்து இழிவாகவும் அதை பேசியிருக்கிறார்கள். அதற்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். திரு கருப்பு முருகானந்தம் அவர்கள், பாஜகவுடைய மாநில செயலாளர்கள், காவல்துறையினரிடம் புகாரும் கொடுத்திருக்கிறார்கள். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தியில் வந்து மிக கேவலமாக போகிறாங்க, வேணுமென்றே வந்து மசூதிகள் இருக்கக்கூடிய பாதை வழியாக செல்கிறார்கள், மதக்கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக செய்கிறாங்க, அதில் தண்ணி அடிச்சுட்டு தான் அந்த ஊர்வலத்தில் போகிறாங்க, அந்த மாதிரி வந்து பல இதை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சத்யபிரபு அப்படிங்கிற பேரில் இவர் ஏற்கனவே ஹிந்து முன்னணியில் இருந்ததாக சொல்கிறார். அவர் சொல்லும் பொழுதே நான் இந்து முன்னணியில் இருந்தேன், எனக்கு அதெல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இதையே ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த சத்யபிரபுவை வைத்துக்கொண்டு இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் பல இடங்களில் செய்வதாகவும் ஒரு செய்தி நமக்கு வருகிறது.
முதல்ல தெரிவிக்கணும், மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும், இந்த மனிதநேய ஜனநாயக கட்சி அப்படின்னா நமக்கு எதை புரிஞ்சுக்கணும்னா, பாம்பு டான்ஸ் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கே, பாம்பு டான்ஸ் ஆடினாரு தமிம் அன்சாரி.
அசம்பிளியில் ஒருத்தர் பாம்பு டான்ஸ் ஆடினாரு, அவருக்கு பேர் என்ன? தமிமுன் அன்சாரி. அவருக்குள்ள கட்சி பாம்பு டான்ஸ் அன்சாரிக்குள்ள அமைப்பு தான் இந்த மனிதநேய ஜனநாயக கட்சி. பெரிய யோக்கிய மேடை, இன்னொரு யோக்கியர் பேசிவிட்டார். அது என்ன சொல்றாரு? நான் ஒரு ஹிந்து முன்னணியில் இருந்தேன், நான் ஒரு ஹிந்துவாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து இப்படி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அப்படி நடந்தது, இப்படி என்னன்னா மசூதி இருக்கும் வழி வழியாகத்தான் இவர்கள் சேருக போகிறார்கள் அப்படின்னு. அப்போ நான் திருப்பி கேட்குறேன், அப்போ அதே பக்கத்தில் இருக்கிற துளுக்கண்ட்டு நீ கேட்க வேண்டியது தானே, ரெண்டா விநாயகர் ஊர்வலம் வந்தாச்சுன்னா உங்கள் அல்லாவுக்கு பிடிக்கல அப்படின்னா நீ ஏன் தெருவில் போய் மசூதியை கட்டுற? எங்க ஒதுக்குப்புறமா கட்ட வேண்டியது தானே, உனக்கு தான் அது ஆகாது இல்லை, கேட்கணும்ல. பத்திரிகையில் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு என்ன போட்டியே, திருநெல்வேலி மெட்ராஸ் ஹைவேல 60லிருந்து 80 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மசூதி கட்ட வேண்டும். அப்போ நாளைக்கு வண்டி ஹார்ன் அடிக்குது, இல்லை எவனா வண்டியில் சாமி பாட்டு பாட்டு போகிறான், அப்போ எங்கள் அல்லாவுக்கு ஆகாதுன்னு தடுத்து நிறுத்துவே இல்லை. அப்போ நீ மசூதியை வந்து தெருவில் கட்டுறதுனால தானே பிரச்சனை வருது.
நிச்சயமாக,
அப்போ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் வீதிகள்லேயே மசூதி கட்டப்படாது, அதானே நியாயம்.
கண்டிப்பாக.
ஏன்னா மசூதி வழி ஊர்வலம் போனால் பிரச்சனை வருமா? அப்போ பிரச்சனையை ஏற்படுத்துறது யாரு? துலுக்கம் தானே. ஏன்னா இன்னொரு ஊர்வலம் தெரு அவன் சொந்த சொத்தா?
கிடையாது.
Common property. ஒரு காமன் ப்ராப்பர்ட்டியில காலங்காலமாக இந்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீ வந்து மசூதியை கட்டுவியா? அந்த வழியில இவன் போயாச்சுன்னா உனக்கு பிரச்சனை வருமா? அப்ப நீ ஏன் வந்து கட்டுற? அப்ப இந்த லாஜிக்கையும் சேர்த்து அவர் பேசியிருந்தாருன்னா அவருக்கு வந்து கொஞ்சமாவது இருக்கு. அப்ப அவர் வாங்கி திங்காதவர், பொழப்புக்கு சரண்டர் ஆகாதவர், இல்லைன்னா சமீபத்தில் ஏதாவது மதம் மாறினாரான்னு கூட நமக்கு தெரியாது. யாரா மாறி இருக்காங்க யாரு மாறலை, இதெல்லாம் டெஸ்ட் பண்றதுக்குன்னா நம்ம பாகல்காமுக்கு தான் போகணும். இங்கே சுடுறதுக்கு முன்னாடி வரை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஏன்னா இது அவங்க பழக்கம். அதனால அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, அந்த ஊர்வலத்தில் தனி எடுத்து சென்றார்கள், அந்த இதில் இப்படி சரி, அப்போ நானும் ஒன்று கேட்குறேன், மொத்த தங்க கடத்தல் கேஸ், மொத்த வெளிநாட்டில் நடக்கக்கூடிய கேஸ், இதெல்லாம் எடுத்து நம்ம ஒரு லிஸ்ட்டு போட்டால் இவர் பேசுகிற மாதிரி அந்த சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருமே அப்படிப்பட்ட ஆள்னு நம்ம பேசினா எவ்வளவு தப்பு?
நிச்சயமாக தப்புதான்.
தப்பு தானே? இன்னைக்கு கூட பவன் கல்யாண் சொல்லியிருக்கார், எல்லா முஸ்லிம்களும் பயங்கரவாதிகள் அல்ல, ஆனால் பயங்கரவாதத்தில் ஈடுபடுபவர்கள் அனைவரும் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். அந்த பாயிண்ட்டை நல்லா கவனிக்கணும். ஏற்கனவே பல காலமாக நம்ம சொல்லிக்கிட்டு வரக்கூடியதுதான். ஹிந்து முன்னணியில் ஐயா வீரத்துறவி இருந்த காலத்திலிருந்து நம்ம சொல்லிக்கிட்டு வர விஷயம் இன்னைக்கு பவன் கல்யாண் வர சொல்ல தொடங்கிட்டார். அதான் நான் சொல்லுவேன், எங்கள் வீரத்துறவி என்னெல்லாம் விஷயம் சொன்னாரோ இன்னைக்கு அதைத்தான் ஏன் நீங்கள் சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஏதோ இவனுங்க புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி 10 பேர் இதுக்கு வந்து கமெண்ட் கீழே போட்டுக்கிட்டு இருக்கான், இவ்வளவு தைரியமாக பேசுகிறார்னு. இதை முதல்ல சொல்றதுக்கு கற்றுக் கொடுத்ததே எங்கள் வீரத்துறவி தான், நம்ம ஆசான் தான். அதனால இப்போ நம்ம வந்து இப்போ அடுத்து அந்த ஒரு இதையும் கொண்டு வந்தாச்சுன்னா, அதே மீட்டிங்கில் இவர் இதையும் பேசியிருந்தாருன்னா இவர் ஒரு நடுநிலையோட அந்த பாம்பு டான்ஸ் கூட்டத்தில் பேசினார்னு நம்ம ஒத்துக்கலாம். அடுத்தது அவர் சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்படியெல்லாம் குடித்து விட்டு செல்கிறார்கள், வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். ஏதோ 4 பேர் குடிச்சுக்கிட்டு வர்றாங்க. ஹிந்து முன்னணி அமைப்பில் இதெல்லாம் ரொம்ப கண்காணித்து தான் அதெல்லாம் சரி பண்ணவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் என்ன சொல்கிறாரு, அதில் காசெல்லாம் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை கூட சொல்கிறார். அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி பண்ணுறது தப்புன்னு சொல்லியாச்சுன்னா இன்னொருத்தன் சொத்தை வக்ஃபுங்கக்கூடிய பேரில் நம்ம எழுதி வைக்கிறதுன்னு தப்பு. வக்ஃபுக்கு ஒரு ஆள் எழுதி வச்சிருப்பாரு, இது இந்த ஒரு பர்டிகுலர் பர்பஸுக்காக நான் எழுதி வைக்கிறேன், அதை தவிர வேற செயல்பாட்டுக்கு அந்த சொத்தை திருடி கொடுப்பது தப்பு, இந்த பணத்தை எடுத்து வேற ஆக்டிவிட்டிக்கு நம்ம டைவர்ட் பண்றது தப்பு. இதெல்லாம் பேசியிருக்கேன்னா அந்த போராட்டம் எதுக்குள்ளது? வக்ஃப் சட்டத்துக்கு எதிரான போராட்டம். இப்போ வக்ஃப் சட்டத்துக்கு எதிரான போராட்டம்னா நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் இந்த ஆள் பேசியிருக்கணும். வக்ஃப் சட்டத்துக்கு இதுக்கு அங்கே என்ன சம்பந்தம்? அப்புறம் கணபதி பாப்பா மோரியா அப்படின்னு சொல்லி அதை ஒரு கிண்டலாகவும் பேசியிருக்கிறார், அப்படிதானே?
ஆமா.
இதே இது இங்கிருந்து ஒருத்தர் நாரே தக்பீர்னு திருப்பூர்ல ஒரு திமுக எம்எல்ஏ ஒருத்தர் கத்திக்கிட்டு கிடக்காரு ஒரு ஸ்டேஜில். ஏன்ப்பா நீங்க இதை கிண்டல் அடிக்கிற மாதிரி அந்த திருப்பூர் எம்எல்ஏக்குள்ள நாரே தக்பீரை கிண்டல் அடிச்சு ஒரு ஆள பேச முடியுமா? அவன் வேற இடத்துல சொன்னது பண்றது உன் நாக்க சொன்னது பண்ணிவிட மாட்டான், நீ அங்க வச்சு பேசியிருந்தேன்னா. அப்ப ஹிந்துக்கள்னு சொன்னா என்ன வேண்டும் என்றாலும் பேசலாம். இதற்கு காரணம் என்ன? தமிழ்நாட்டில் ஒரு மந்திரி கேட்டா துணை முதல்வர்னு ஒரு பொறுப்பு வேற வச்சிருக்கா, அப்படி அந்த ஆள் பேசுவாராம், சனாதனத்தை ஒழிப்போம், கேஸ் போட மாட்டான் அந்த நாட்டில். அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் பேசுவார், ஹிந்து பொம்பளைகளெல்லாம் தரக்குறைவா பேசுவார், சாமியை திட்டி பேசுவார், ஏன்னா அவர் ராஜ்யசபா எம்பி, கேஸ் போட மாட்டான். இன்னொருத்தர் பட்ட நாமத்துக்கு பேசுவார், கோர்ட்டு சுவமூட்டம் எடுத்து கேஸ் போடுன்னு சொல்லிச்சு, போலீஸ் ஒன்றும் பண்ணல, இன்னும் அவர் வெளியில சந்தோஷமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் முதல்வர்னு தன்னை அழைத்துக் கொள்வார், அவர் வந்து பேசுவார், ஒரு துலுக்க கல்யாண மண்டபத்துல போய் ஹிந்து கல்யாண மந்திரத்தை பத்தி பேசுவார். அப்ப இவர் இதே இடத்துல போயிட்டு முகமதுக்குள்ள மனைவிகளை பத்தி பேசுவார். அவரு பேசணும்ல, அங்க போய் நீங்க அதைத்தானே பேசணும், இதை பத்தி பேசப்படாது இல்லை. அவர் பேர்ல இன்னைக்கு வர எந்த வழக்கோ எதுவும் இருக்காது. இப்படி ஹிந்துக்களை தொடர்ந்து அரசில் இருக்கக்கூடிய மந்திரிகளும் வேற கட்சிக்காரங்களும் வெவ்வேறு இந்த காசு வாங்கிட்டு குலைக்கக்கூடிய கூட்டம், இந்த தீக்கா இந்த ஒரு ஏழட்டணம் கூட்டங்கள்லாம் இருக்கு, இதுக பேசுறதும் எழுதுறதும் இவங்க மேல நடவடிக்கை இல்லாமல் அவன் சுத்தி திரியறதுனால இன்னைக்கு துளுக்க மேடை போட்டு மேடை போட்டு இந்துக்களை பத்தி பேசக்கூடியது இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டு வரேன். ஏன்னா இனிமே திமுக காரன் பேச முடியாது. ஏன்னா எலெக்ஷன் வருது அடுத்த வருஷம். எலெக்ஷன்ல ஓட்டு பிச்சை எடுக்கணும். பிச்சைக்கு போகும்போது செருப்பால் அடிப்பான் ஹிந்துங்கக்கூடிய பயம். இப்ப என்ன பண்றான், இவ்வளவு நாள் இவன் பேசினதை இவன் வந்து கிறிஸ்தவண்டியும் துலுக்கண்டி வாங்கி தின்னு பேசினவன் இப்ப என்னடான்னு இப்ப நான் பேச முடியாதுன்னு சொன்னா அவன் பேசுறான், அதையும் நடவடிக்கை எடுக்காம பார்த்துக்கிட்டு. அப்ப இந்த ஐடியா என்ன அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து இந்துக்களை அவமானப்படுத்தணும், திட்டணும், ஹிந்து ஒற்றுமையை ஒழிக்கணும். இதை டைரக்டா எந்த காலத்துல திமுக பண்ணணும், எந்த நேரத்துல வேற அமைப்பு பண்ணணும், எந்த நேரத்துல ஒரு தேர்டு பார்ட்டியை வச்சு பண்ணணும், எந்த நேரத்துல பிராக்சியை வச்சு பண்ண வைக்கணும், டைமிங் போட்டு ஹிந்துக்களுக்கு எதிரான வன்முறை என்பது இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இதே மாதிரியான ஒரு விஷயம் நடந்தாச்சுன்னா நான் துலுக்கனையோ கிறிஸ்தவனையோ எவனா ஒருத்தன் பேசினான்னா ஒன்று ஒரு மைனாரிட்டி ஆணையம் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பும். இப்ப ஹிந்துக்களை பேசினா நாதி இல்லை. அதனாலதான் ஹிந்துக்களுக்கு என்று ஒரு வாரியம் வேண்டும் என்று நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா துரதிருஷ்டம் என்ன, 11 ஆண்டுகள் வந்து பிஜேபி ஆட்சி வந்து இவங்க இதை ஒண்ணு செய்யலை. அதுல இன்னொரு காரணம் இருக்கு. சில அறிவு ஜீவிகள் இருக்காங்க இந்த ஹிந்துத்துவவாதிகள் கூட்டத்துல, அவங்கெல்லாம் இதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கலையா. ஏன்னா அவங்க வந்து சர்வதேச அளவுல எல்லாம் யோசிச்சு தான் அவங்க பேசுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி பலர்கிட்ட பேசியிருக்கேன். இந்த அறிவு ஜீவிகள் தான் நான் நாட்டுக்கே பிரச்சனைங்கிறது என்னோட அபிப்பிராயம். அதனால் நம்ம இதை எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இது ஒரு திட்டமிட்ட ஒரு தாக்குதல் என்பது ஹிந்து சமுதாயத்தின் மீது நடந்து வருகிறது. அது இங்கே நடந்திருக்கிறது எங்கன்னு பார்த்தாச்சுன்னா நம்ம ஜாம்பவானோட பகுதியில் முத்துப்பேட்டையில் நடந்திருக்கு. இதில் ஆல்ரெடி பல முறை கலவரங்கள் வந்த ஒரு இடம்.
அந்த ஒரு பூமி
அந்த இடத்துல இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கில் வேற ஒரு ஆளை வச்சு செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அடுத்த கலவரத்திற்கான வழி. இப்போ நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருமருகல் ஒன்றியம் ஆல்ரெடி அவங்க ஒரு கணிசமான ஒரு அவங்க கிரிப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு ஒன்றியமாக மாறி வருகிறது. ஸோ பல இடங்கள்ல இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இன்னும் சொல்லப்போனால் பல கடற்கரை ஓர கிராமங்களில் ஒட்டி துலுக்கனுக்குள்ள ஆதிக்கம் என்பது பெருகி வருகிறது. ஏற்கனவே அங்கே வந்து ஒரு அன்ஆத்தரைஸ்டு ட்ரோன் ஒன்று பறக்க விடப்பட்டது. அது அப்புறம் வந்து போலீஸ்காரங்க அதெல்லாம் சீஸ் பண்ணாங்க.
விடப்பட்டது
இதெல்லாம் முன்னாடி நடந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முத்துப்பேட்டையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா LTT இருந்த காலங்களில் நம்ம ஊர்ல இருந்து சிலோனுக்கு ஆயுத கடத்தல் இந்த மாதிரியான கடத்தல்கள் இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்த ஒரு பிரைம் ஸ்பாட். நான் தொடர்ந்து ShreeTVயில் இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு வர்றேன். LTT முடிஞ்சதுக்கப்புறம் இன்று இந்த கடற்கரையை இன்று துலுக்கம் கையில் வச்சுக்கிட்டு இருக்கான். நீங்கள் பாருங்கள், ராமநாதபுரத்தில் ஆரம்பித்து இந்த பக்கம் நம்ம திருவள்ளூர் மாவட்டம் வர உள்ள கடற்கரையில் முஸ்லீம்களுக்குள்ள ஆதிக்கம் எவ்வளவு அதிகமாகி இருக்கிறதுங்கக்கூடியதை பல நியூஸில் புள்ளி விவரங்களோடு இதே ShreeTVயில் நம்ம சொல்லியிருக்கோம். இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு இடம் தான் முத்துப்பேட்டை. அப்போ இந்த இடத்துல திருப்பி ஒரு கம்யூனலி ஒரு சார்ஜ் அட்மாஸ்பியரை கொண்டு வந்து ஒரு கலவரம் மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தி மீண்டும் இப்போ வந்து ஹிந்துக்களை வந்து நீங்கள் வந்து ஒரு கலவரம் வந்தாச்சு அப்படின்னா போலீஸ் ஒரு தலை பட்சமாக நடந்துக்கும்.
நடக்கும்.
உடனே அது முடிஞ்ச உடனே கொஞ்சம் இந்துக்கள் மேலே கேஸ் போடுவாங்க, கொஞ்சம் இந்துக்கள் அங்கே எங்கேன்னு போக வேண்டி வரும். ஸோ அந்த நேரத்தில் அவங்கள அவங்க பலப்படுத்திக்கிறது. ஸோ இந்த டாக்டிஸ் இது இன்று முத்துப்பேட்டையில் அரங்கேற்றுவதற்காக இன்னைக்கு பாம்பு டான்ஸ் தமிமுன் அன்சாரி கட்சி இன்று இந்த வேலையை செய்திருக்கிறது. அதனால இது ஏதோ ஒரு சாதாரண ஒரு இந்துக்களுக்கு எதிரான ஒரு பேச்சு என்று நான் இதை பார்க்கவில்லை.
ஒரு கூலிக்கார பயலை கொண்டு இந்துக்களை திட்ட வச்சிருக்கான் அப்படின்னு நான் நினைக்கவும் இல்லை. ஆனால் இது ஒரு வைடர் கான்ஸ்பிரசி. இந்த வைடர் கான்ஸ்பிரசியோடு ஒரு அங்கமாக நான் இந்த பேச்சை பார்க்கிறேன். இதை அரசாங்கம் சாதாரண ஏதோ ஒரு ஹேட் ஸ்பீச் அப்படி ஹேட் ஸ்பீச்னு கூட ஒத்துக்க போகிறது இல்லை. ஏன்னா இப்போ கூட எஃப்ஐஆரே போடல.
போட மாட்டாங்க. ஆமா.
ஆனால் இது வந்து ஒரு தேசிய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலாக ஒரு, அது எனக்கு தெரிஞ்சு ஒரு அந்த இடங்கக்கூடியது கொஞ்சம் நிறைய மறைவிடங்களும் உள்ள ஒரு கடற்கரை பகுதி அது பக்கத்துலலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம் இந்த மாதிரியான ஒரு வல்னரபிள் பிளேஸாக மாறியாச்சுன்னா இது தேசத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். அதனால் அரசாங்கம் உடனடியாக இந்த பேச்சுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்புடையவர்களை கைது செய்ய வேண்டும்.